வணக்கம். யாராவது வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுக்க சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதிதாக வருபவர் தெரிந்தவராக இருந்தாலும் தெரியாதவராக இருந்தாலும் குடிக்க தண்ணீர் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் மற்ற விஷயங்கள் பேசுகிறது மற்றும் அவருக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கறது, இந்த மாதிரி நடைமுறை இருந்து வருது. இவ்வாறு வர்றவங்களுக்கு முதல்ல தண்ணீர் கொடுப்பதற்கு மிகச்சிறந்த காரணங்கள் இருக்குது. தண்ணீருக்கு மனிதர்களின் மனநிலையை மாற்றும் ஒரு அற்புதமான சக்தி உண்டு. ஒரு மனிதனின் கோபதாபத்தையும் வெறுப்புணர்ச்சியையும் மாற்றும் ஆற்றல் தண்ணீருக்கு உண்டு. ஏதாவது சண்டை சச்சரவு வரும்போது ஒருவரை ஒருவர் ஏச்சு பேச்சு நடத்தும் போது அவர்களை விலக்க வருபவர்கள் முதல்ல தண்ணி குடிப்பா அப்புறம் பேசலாம்னு சொல்லுவாங்க. சண்டையிடும் நபர் தண்ணி கொடுத்ததும் தனது பேச்சில் ஒரு விதமான சாந்தம் வெளிப்படும். இதன் அடிப்படையில் தான் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கும் பழக்கத்தை நம் முன்னோர் உருவாக்கி வச்சிருந்தாங்க. வீட்டிற்கு வருபவரின் மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணீரை கொடி குடித்தால் அந்த கெட்ட தாக்கத்தின் பாதிப்பு இல்லத்தை பாதிக்காது. அப்படிங்கிறதுனால தான் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர் கொடுக்கறது ஒரு வழக்கமாக வச்சுருந்துருக்கோம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.